குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய வைகாசி மாதம் கன்னி ராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் முழுமையாக விரிவாக தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த வைகாசி மாத பலன் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வைகாசி மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கன்னி ராசிக்கு இருக்கு, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தர இருக்கு அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்போ இந்த மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் இணைவு, ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல புதனும் சுக்கிரனும் இணைவு, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாகியஸ்தானத்துல சூரியனும் குருவும் இணைவு. ஆமாங்க, குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு. மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி. அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. குரு பலமும் வியாழ நோக்கமும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல வைகாசி மாதம் ஆறாம் தேதி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய பாக்கிய ஸ்தானாதிபதியே சுக்கிரன் தான். அவர் வந்து பாக்கிய ஸ்தானத்துல பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுனால எல்லா விதத்திலையும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு சுக்கிரனால் உங்களுக்கு ஏற்பட போகுது. ராசிக்குள்ள கேது இருக்குது, ஏழாம் இடத்துல ராகு இருக்குது, சனி ஆறுல இருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் தாண்டி பாக்கியாதிபதி பலம் பெற்றாச்சு அப்படிங்கும் போது மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாமே படிப்படியாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை அந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இரண்டாவதா வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவரை இருந்து வந்த பலவிதமான இன்னல்களுக்கு தீர்வு அப்படிங்கிறது புதனால கிடைக்க போகுது. இதற்கு முன்னாடி புதன் நீசமா இருந்தாரு, பின்பு இப்ப அஷ்டமஸ்தானத்துக்கு வந்தாச்சு. இப்போ வைகாசி பதினெட்டுல இருந்து தான் அவர் பாக்கியஸ்தானத்துக்கே பெயர்ச்சி ஆகிறார். கடந்த நாட்களா இருந்து வந்த தொந்தரவுகள் அதை சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாமே மாறப்போகுது அப்படிங்கிறதுல தெளிவா இருந்துக்கலாம். ரெண்டாவதா வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி, எல்லா விதத்திலையும் தீமைகளையே செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியவே பார்த்துட்டு இருந்திருக்கார். கூட ராகுவும் வேற இருந்தது. அந்த மூணு எட்டுக்கு அதிபதி சுபகிரகங்களோட சேர்ந்தா கூட பரவாயில்ல, முதல்ல சனி கூட பயணம் செஞ்சாரு, இப்போ ராகு கூட இருக்காரு.
இந்த வைகாசி பத்தொன்பதாம் தேதி தான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றாரு, மேஷத்துக்கு. மேஷத்துல இன்னும் பலமாக போறாரு. இப்ப என்னதான் ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருந்தாலும் பாக்கியாதிபதி பலம் பெற்றாலும் மூணு எட்டுக்கு அதிபதியும் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால அந்த செவ்வாயால் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தனியா பார்க்க போறோம். அடுத்ததான் இந்த மாத இறுதியில, அதாவது வைகாசி முப்பதாம் தேதி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே போல வைகாசி முப்பத்தி ரெண்டு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதனும் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்க புதன் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். அப்போ இந்த மாத இறுதியில தான் புதனும் சுக்கிரனும் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. அதுக்கு முன்பு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. ஓகே, அப்போ அந்த பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய பலன் அப்படிங்கிறது அடுத்த மாதத்துல தான் உங்களுக்கு எதிரொலிக்கும். அப்போ அப்போ அதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியனுடைய நகர்வுகள் அடிப்படையில என்னென்ன நடக்க போகுது இந்த மாசம் அப்படிங்கிறத தெளிவா பார்க்க போறோம். சார், இது கோச்சார பலன் தானே, முழுமையா பலன் கொடுக்குமா, இல்ல இதுல இருக்கிற மாதிரி தான் நடக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இதுல இருக்கிறது நடந்தே தீரும். என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரங்கள் ஏதாவது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இப்ப நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனியா சொல்லக்கூடிய பலனானது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அப்படி உங்களுக்கு தசாபுத்தி அந்தரங்களா வராத பட்சத்திலையும் பலன் இருக்கும். ஆனா பெருசா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் கொடுக்காது. உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில சில மாற்றங்கள் வரலாம், அவ்வளவுதான். ஆனா கோச்சாரமும் தசாபுத்தியும் இணைந்தால் மட்டுமே ஒரு ஜாதகம் இயங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ரைட், இப்போ ஒவ்வொரு கிரகமா பார்த்துருவோம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி, விரயஸ்தானாதிபதி, அயன சயன போகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவத்திற்கு அதிபதி அவர் தான். அவர் போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் முழுக்க சூரியன் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்க போறார். இதற்கு முன்பு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைவதற்குண்டான சூழலை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்துவார். முதல் விஷயம், தந்தைக்கு சற்று பொருளாதார ரீதியாக குறைபாடுகள் வரும், நிறைய அலைச்சல்கள் வரும். குடும்பத்துல, அதாவது தந்தையின் உறவுகள்ல தந்தையோட உறவு வழி மருத்துவ செலவுகள் வர்றதற்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள், விவகாரங்கள் ஏதாவது இருந்திருந்ததுன்னா அந்த சொத்து உங்க தந்தைக்கு கைக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லிடுது. இதுக்கு முன்னாடி அதனால அலைச்சல் நிறைய பார்த்துருப்பாங்க. இப்போ அந்த சொத்து அப்படிங்கிறது உங்க தந்தையை விட்டு போகாது, தந்தைக்கு வந்து சேர்ந்துடும். அதே போல தந்தை வண்டி வாகனம் வாங்குறதுக்கு பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் உண்டு, அதுவா அமையும். ஏதாவது வாகனம் கோளாறுகள் இருந்தாலும் ரொம்ப சரியா நம்ம ஜம்முன்னு சரி பண்ணி ஓட்டிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தந்தைக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்குது. அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் இருந்தாலும் அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சொல்லுது. ரைட்டு, தந்தைக்கு இது ஒரு நல்ல அமைப்பு தான். ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறது, கூடவே அங்க குரு இருக்கார். ஒரு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருக்குது. உங்க லக்னத்திற்கு உங்க ராசிக்கு அவர் பாதகாதிபதி இருந்தாலும் அவர் இயற்கை சுபகிரகம்.
அப்போ இந்த பாதகாதிபதியோட சூரியன் சேரும்போது உங்களுக்கு பாதிப்பு அதிகமே அப்படின்னு கேட்டா பாருங்க, சூரியன் அப்படிங்கிறது ஒரு வெப்ப கிரகம். குரு கூட நெருங்கும் போது குரு அஸ்தமனம் ஆயிடுறார். இப்போ குரு அஸ்தமனம் ஆயிடுறார் அப்படிங்கும்போது பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அமைப்பா இருக்கும். அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது தொந்தரவுகள் பிரச்சனைகள் ஏதாவது வருமா அப்படின்னு கேட்டா இது நாள் வரைக்கும் இருந்துட்டு தான் இருந்தது. செவ்வாய் பெயர்ச்சியானாலும் அந்த பிரச்சனைகளை கொடுப்பார். அதை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதுக்கு அந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கும் சூரியன் ஏதாவது சப்போர்ட் பண்ணுவார்னா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்யோன்யம், உடல் ரீதியான அந்யோன்யத்தை உருவாக்குறதுக்கு உண்டான வேலையை அந்த சூரியன் செய்வார். அதுல மாற்றம் இல்லை. அப்போ என்னதான் சண்டை கட்டிக்கிட்டாலும் உடல் ரீதியான அனுகூலம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லபடியாகவே இருக்கும். அயனசயன போகம் அப்படிங்கிற விஷயம் ஜாதகருக்கு உங்களுக்கு கிடைச்சே ஆக ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள சூரியன் வந்துடுறார். மேலதிகாரிகள் மூலமா, தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமா, அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமா உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆனால் அதற்கு முன்பு சின்ன சின்ன அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். அந்த அலைச்சலை சந்திச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அது தேவையான உதவிகளை தர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய தைரியம் அப்படிங்கிறது வெளியில அப்படியே ஓப்பனா ஓப்பன் அப்பா தெரிகிற மாதிரி இருக்கும். நீங்க என்ன ட்ரை பண்றீங்க, என்ன பேசுறீங்க, என்ன கம்யூனிகேட் பண்றீங்க அப்படிங்கிறது இந்த காலகட்டம் செவுத்துக்கு கூட காது இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க மனசுல நினைச்சா கூட கூட இருக்குன்னு தெரிஞ்சிடும். அப்போ ரொம்ப ரகசியத்தை காக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு உண்டு அப்படின்னா அது மிகையாகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ இந்த விஷயம் ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சூரியன் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது தொழில் ரீதியாகவோ வேலைக்காகவோ படிப்புக்காகவோ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்குது. அதுக்குண்டான முயற்சிகளை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுக்கும்போது கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் போய் அழகாக செட்டில் ஆகிறதுக்கோ இல்லை படிப்புக்கோ வேலைக்கோ போய் உட்கார்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தர்றாரு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அது ஒரு நல்ல விஷயமே நம்மளுக்கு. சூரியன் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனால தந்தையின் மூலமாக சில அலைச்சல்கள் வரும், தந்தை வழி உறவுகள் மூலமாக சில செலவுகள் வரும். இது ஒன்று ரெண்டு தான் நெகட்டிவ் தவிர மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது அப்படிங்கிறது சொல்லுது. ரைட்டா? அடுத்ததா சுக்கிர பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான் இந்த மாசத்துல. என்ன காரணம் அப்படின்னா அவர் இந்த மாசம் முழுக்க ஆட்சி பலத்துல இருக்க போறார். அதாவது வைகாசி மாதம் ஆறாம் தேதி பதி பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான ரிஷபராசிக்குள்ள சுக்கிரன் வந்தாருன்னா வைகாசி முப்பது பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் சுக்கிரன் அங்க பலமா இருக்க போறார், ஆட்சி பலத்துல இருக்க போறார். இப்போ ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் நல்ல விஷயமா சார்னா கண்டிப்பா நல்ல விஷயம். இந்த காலகட்டம் ஒரே ஒரு முக்கியமான ஹின்ஸை மட்டும் சொல்லிடுறேன், யாரையும் கோபப்பட்டு சபிச்சிடாதீங்க.
ஏன்னா மனசார கஷ்டப்பட்டு அந்த வேதனையை கொட்டி தீர்க்கும் போது அது அப்படியே அவங்களுக்கு சாபமா போய் சேர்ந்துடுது. இந்த ரெண்டு ஒன்பது தொடர்பு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நீங்க என்ன அவங்கள திட்டுறீங்களோ என்ன சபிக்கிறீங்களோ அது அவங்களுக்கு அப்படியே நடந்துடுதுங்க. ஸோ அந்த பாபம் நம்மளுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுல முதல்ல மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. அதுக்கு வேற என்ன மாற்று பண்ணலாம்னா நல்லா இருன்னு பிளஸ் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச நல்ல வார்த்தைகளை பேசுங்க. கண்டிப்பா இப்போ இந்த மாதம் உங்களுடைய வார்த்தைகளுக்கு அவ்வளவு பலம் உண்டு. குழந்தைகள் நல்லா படிக்க வைங்க. அதாவது வந்து ஆரம்ப கல்வியில படிச்சு ஒரு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் படிப்புல சம்பந்தமான விஷயங்களை நல்ல ஒரு உந்துதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. அதுக்குண்டான வேலையை செய்யலாம். அதுக்குண்டான வேலையை செய்யலாம். பத்தொன்பது அஞ்சுல இருந்து அதுக்குண்டான வேலைகளை செய்யலாம். கண்டிப்பா குழந்தைகள் நல்லபடியா படிச்சு உங்களுக்கு உங்களுக்கும் பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். குடும்ப உறவுகள் உங்களுடைய வளர்ச்சிக்காக ஒன்று சேர்ந்து பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. கையில் இருக்கக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது, சேமிப்பு அப்படிங்கிறதும் உயர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்றது. பேங்க் பேலன்ஸ் அதிகமாகும். சில நபர்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா கையில் இருக்கிற காசை வந்து நகையாகவோ இல்லை ஷேர் மார்க்கெட்ல லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவோ இல்லை நிலமாகவோ ஒரு அசைக்க முடியாத ஒரு அசட்டாக, அசையா சொத்துக்களாக வாங்கி போடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ள வர்றீங்க. கண்டிப்பா அது கையில் இருக்கிற பணத்தை ஒரு பொருளா ஒரு அசட்டா மாத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புல சுக்கிர பகவான் போய் உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அப்படி ஒரு வேலையை செய்யறாரு. ஆனா பாருங்க, அந்த ஒன்பதாம் பாவத்துல குரு இருக்கிறார், சூரியன் இருக்கார், சுக்கிரனும் இருக்காங்க. அப்போ அந்த குருவும் சுக்கிரனும் இணையும் போது அங்க லக்ஷ்மி யோகம் ஏற்படுது. இந்த லட்சுமி யோகம் உங்களுக்கு நல்லதா சார் அப்படின்னா பாருங்க, நான்காம் அதிபதி ஒன்பதாம் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கார். ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் இருந்தாலும், ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் இருந்தாலும் அது நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். இந்த லட்சுமி யோகம் நல்லதா சார்னா கண்டிப்பா நல்லது. இங்க என்ன சார் பண்ண போகுது அது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய வாகன சம்பந்தமான விஷயங்கள், வீடு சம்பந்தமான விஷயங்கள், அதே போல தாயாரினுடைய உடல்நிலை, இது எல்லாமே ஒரு நேர்கோட்டுக்கு வரப்போது அதுல எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஒரு வண்டி வாகனம் மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை கண்டிப்பா மாத்துறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை கிடைக்கும். நல்ல வண்டியா கண்ணுக்கு தெரியும். அதே போல வந்து ஒரு வண்டி வாகனத்தை ரெடி பண்ணணும், அது கொஞ்சம் பிரச்சனையா கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு நல்ல மெக்கானிக் அடிப்பாங்க, நல்லபடியாக ரெடி பண்றதுக்குன்னு ஒரு சூழலை சொல்லுது. அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேலே ஏறக்கூடிய ஒரு அமைப்பை தான் சொல்லுது. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, கண்ணி உடல்ல பல விதமான தொந்தரவுகளை பார்த்துருக்கணும், இல்லைன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. ஸோ அந்த சூழல்கள் எல்லாம் மாறி இப்போ உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேலேறதை உங்களால பார்க்க முடியும். மூன்றாம் பட்சமா தாயாருக்குமே உடல் தொந்தரவுகள் இருந்துட்டு இருந்ததுங்க, அதுவுமே படிப்படியா ரெடி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். சும்மா இருந்தாலுமே பிரச்சனை தான், சும்மா உட்காந்தாலே கைகாலெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க தாயார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏன்னா சனியினுடைய அமைப்பு, சனி மூணாம் பாவத்தில் இருக்கார், நாலாம் பாவத்துக்கு மூணுல சனி இருக்கிறதும் அது தொந்தரவுகளை தான் சொல்லிட்டு இருந்தது. இப்போ அந்த தாயாரினுடைய உடல்நிலையும் அப்படியே சீராக ரெடி ஆகிடுவாங்க. ஒரு பிரிஸ்கா இருப்பாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ சுக்கிரன் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறது இவ்வளவு நல்ல விஷயங்களை கொடுக்குது. சொன்ன வாக்கு காப்பாற்ற முடியும், சேமிப்பை அதிகரிக்க முடியும் அப்படிங்கிறது சொல்லுது. குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துல ஒரு புது உறவு உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெண்கள் இருக்கிறீங்கன்னா பிரெக்னென்ட் ஆகலாம், குழந்தை பேருக்காக ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா வீட்டுக்கு ஏதாவது பெட் அனிமலோ ஏதாவது வாங்கிட்டு வரலாம். ஏதாவது புது உயிரினம், புது உறவு அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள வர்றதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக தான் அந்த சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது. சுக்கிர பயிற்சி நல்ல பலன்களே தரக்கூடிய ஒரு அமைப்பு தான், அதில் மாற்றம் இல்லை. அடுத்ததாக புதன் என்ன செய்யறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். புதன் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முதல்ல எட்டாம் இடத்துல தான் இருக்கிறார். முதல் பதினெட்டு நாட்கள் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல தான். அப்போ இத்தனை சௌரியங்கள் இருந்தாலும் மனசு அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானத்தை நோக்கி போகுது. இது என்ன பண்ணுது அப்படின்னா, என்ன நடந்தாலும் நம்மளுக்கு திருப்தி கிடைக்க மாட்டேங்குது. என்னமோ நீங்க பலனெல்லாம் சொல்றீங்க ஜோசியருக, நானும் நிறைய யூடியூப் சேனலை பார்த்துட்டேன், ஒருத்தனும் சொல்றதெல்லாமே ஒன்றும் சரியா வரமாட்டேங்குது. மனசு எதுவுமே நல்லதே நடந்தாலும் நம்மளுக்கு மனசு திருப்தி கிடையாது. அதுல எது குறை இருக்கோ அதைத்தான் நம்ம தேடி ஓடக்கூடிய ஒரு சமய சமயமா இருந்தது முதல் பதினெட்டு நாட்கள் வைகாசியில. அதுக்கப்புறம் இந்த புதன் பகவான் வந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு சூழல். அங்க யார் இருக்கிறா? சுக்கிரன் இருக்கிறாங்க, சூரியன் இருக்காங்க, குரு இருக்கிறாங்க. இந்த மூணு கிரகங்களோட புதனும் வந்து இணையக்கூடிய ஒரு அமைப்பு சூப்பரா இருக்க போகுது. அப்போ மனசு நிறைஞ்சு ஓகே நம்மளுக்கு நடக்கிறதெல்லாம் நம்மளுக்கு ஃபேவரா தான் நடக்குது, நல்லதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லி மனசு நிறைஞ்சு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. பொறுப்புகளை தேடி நீங்கள் போகக்கூடிய ஒரு சூழல். இது வரைக்கும் இந்த பொறுப்பு வேணாம், அது வேணாம், இது வேணாம்னு பயந்து ஒதுங்கி நின்று இருந்தீங்க. எதுக்கு நம்மளுக்கு ஒர்க் லோடு அப்படின்னு நினைச்சிருந்தீங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. பொறுப்புகளை தேடி போறக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. என் நான் விரும்பி ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் உட்காரக்கூடிய ஒரு அமைப்பை தான் சொல்லுது. அதே போல வந்து தந்தைக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. முக்கியமா சொல்ல போனா அந்த ஜீவகாருண்யம்ங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா? நம்மளுக்கு கையில காசு இருக்கும்போது முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், ட்ரஸ்ட்டு சம்பந்தமான விஷயங்களாகட்டும், கைவிட கைவிடப்பட்ட குழந்தைகளோ பெற்றோர்களோ அவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற அப்படின்னு நல்ல மனசு இருக்கு இல்லையா? அந்த மனசு இந்த மாதம் உங்களிடம் வெளிப்படும் பதினெட்டாம் தேதிக்கு மேல. இது மனசுல மட்டும் நிறைய ஆசைகள் இருக்கும், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு அதை வந்து செய்ய முடியாம போகக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. நிறைய பேர்த்துக்கு மனசு இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ அந்த சூழ்நிலைகள் மாறி உங்கள் மனதிற்கு ஏற்றாற் போல உங்களால் முடிந்த உதவிகளை, உதவி யாருக்கு தேவைப்படுதோ அவர்களுக்கு செய்து மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. இந்த புதனுடைய பயிற்சிக்கு அப்புறம், புதனோட பயிற்சிக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, பத்தாம் அதிபதி ஒன்பதுல ஒன்பதாம் அதிபதி கூடயே சேர்ந்திருக்கிறார். இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது.
இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் எப்பவுமே வருஷத்துக்கு ஒருக்க கன்னிக்கு வந்துட்டே தான் இருக்கும். வருஷம் வருஷம் இது நடக்கிறது தான். அப்போ கரெக்டாக அந்த வைகாசி மாதம் நடக்கும், இல்லைன்னா ஆடி ஆனி மாதம் நடக்கும். இது ரெண்டு மாதங்கள் ஏதோ ஒரு மாதத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் ரொம்ப வலுவாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு. இப்போ என்னன்னா, முன்னோர்கள் செய்த நல்ல வினைகளினுடைய பலனை இந்த காலகட்டம் நீங்கள் அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிறத அந்த புதன் எடுத்து சொல்றாரு. அப்போ எல்லா விதத்திலையும் சௌகரியம் கிடைக்க போது ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்க போறீங்க. ஊன்னு சொன்னா உங்களுக்கு உதவி செய்யற ஆளுகளை வருவாங்க. நீங்க நாலு பேருக்கு கட்டளையிட்டு உங்களுடைய வேலையை அவங்ககிட்ட சொல்லி நீங்க வாங்கிக்க முடியும். பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுப்புகள் அதிகரிக்குது அப்படின்னாவே வேலை பளுதாங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டுட்டோம்னா, இப்போ நீங்க ஒரு போஸ்டிங்ல இருக்கிறீங்க, உங்களுக்கு கீழே பத்து பேர் வேலை செய்யறாங்க. அடுத்ததான் உங்களுக்கு ஒரு பொறுப்பு அதிகரிக்குது, அப்பர் கிரேடு கொடுக்குறாங்கன்னா அந்த பத்து பேருங்கிறது முப்பது பேர் ஆயிடும். முப்பது பேர்த்த வச்சு மேய்க்கிற அளவுக்கு நம்ம மேலே வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமா இருந்தாலும் முப்பது பேர்த்த வச்சு தினமும் மேய்க்கணுமே, அப்ப என்ன ஆகும், பொறுப்பு அதிகரிச்சுன்னா பணிச்சுமை அதிகரிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. கண்டிப்பா அந்த மாதம் கொஞ்சம் பணிச்சுமையும் இருக்கும். கஷ்டப்பட்டாத வேலை செஞ்சிருங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உண்டான பணிச்சுமை தான் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கண்டிப்பா நல்லா இருக்கும். அடுத்ததான் ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய். செவ்வாய் என்ன பண்றாரு அப்படின்னா, உங்க லக்னத்துக்கு சுத்தமா ஆகாத கிரகமே செவ்வாய் தான். ஏன்னா இது வரைக்கும் மூணு எட்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இது வரைக்கும் சனி கூட இருந்தாரு. அதுக்கப்புறம் மேல ராகுவை தொட போனாரு. சனி ராகு எல்லாத்தையும் கடந்தாச்சு. இப்போ வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி மேஷத்துக்குள்ள அந்த செவ்வாய் வர்றாரு. அப்போ முதல் பத்தொன்பது நாட்கள் எங்க இருக்கிறாரு? ஏழாம் இடத்துல ராகு கூட இருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதை வந்து கண்டிப்பா காங்கிரீட்டா சொல்ல முடியும், கண்டிப்பா வரும். கணவன் மனைவிக்குள்ள அத்தனை பிரச்சனைகள் வரும். முக்கியமா கன்னி ராசி கன்னி லக்னத்தில் நீங்க பிறந்தீங்க கண்டிப்பா நடக்கும். எவ்வளவு விட்டு கொடுத்து போகணுமோ, எவ்வளவு பொறுமையா போகணுமோ அவ்வளவு பொறுமையா போயிடுங்க. இப்ப என்ன பண்ணணும்னா, கூட இருக்கிறவங்களாம் உங்களுக்கு தூண்டி விடுவாங்க, கொளுத்தி போறதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எரியறதியில எண்ணெய் ஊத்துற மாதிரி அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ண ஆச்சா போச்சா அப்படி இப்படின்னு தூண்டி விட்டுருவாங்க. நம்ம அதை போய் கேட்க போய் மூணாவது மனிதர்கள் அந்த வேலையை செய்யறது. நம்ம அவங்க சொல்றதை கேட்டு அங்க போய் சில வார்த்தைகள் விட்டோம்னா உடனே சண்டை வந்துடும், குடும்பம் பிரிவினை ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் கொடுத்துருது. அப்ப முதல் பத்தொன்பது நாட்களுக்கு, வைகாசி முதல் பத்தொன்பது நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எப்ப இருந்து அப்படின்னா கரெக்டா பாருங்க, மே மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் அந்த இருபத்தி சாரி அந்த பதினாறு நாட்கள் கவனம் கவனம் கவனம். கணவன் மனைவி உறவுல வியாபாரம் அப்படிங்கிறது கண்ணு முன்ன தெரியாம ஆளுக வரும். இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டோம். அவங்களாம் நம்மளுக்கு கஸ்டமரா கிடைப்பாங்க, நிறைய கஸ்டமர் கிடைப்பாங்க, வியாபாரம் விருத்தியாகும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதே போல தனியா இல்ல ரெண்டு பேரா வாகனத்துல வெளியூர் வெளிமாநிலம் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் தாண்டி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு நாலு மணி நேரம் சேர்ந்து அப்படி பயணிக்கணும் அப்படின்னா இந்த மாசத்தை இந்த மாசத்துல அந்த பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. அது மீறி அது பயணிக்கும் போது அதுல நிறைய தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு நாலஞ்சு பேரா போறீங்கன்னா பிரச்சனை இல்லை, உங்க கூட இன்னொரு ஆள் அவங்களும் கன்னியா இருந்துட்டா ரொம்ப பிரச்சனை.
கன்னி ராசியாவோ கன்னி லக்னமாக இருந்துட்டா கண்டிப்பாக விபத்து அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக சொல்லுது. அப்போ தொலைதூர பயணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது, தனியாவோ ரெண்டு பேராவோ போகும்போது தொலைதூர பயணத்தை குறைச்சிக்கோங்க. அப்படி மீறி போகணும்னா கும்பலாக போங்க, ஒரு நாலஞ்சு பேராக போங்க, தொந்தரவு இல்லை. வாகனம் இயக்குவதிலையும் கவனம். புதுசாக வேலையை தான் தொலைவிட்டு இருந்தீங்கன்னா அந்த அந்த காலகட்டம் போய் அந்த வேலையிலையும் சேர முடியாது. சேர்ந்தாலும் அந்த வேலை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. ஏன்னா மனசு அப்படிங்கிறது நிதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது முதல் பத்தொன்பது நாட்களுக்கு. அதுக்கப்புறம் செவ்வாய் எட்டாம் பாவத்துக்கு போயிட்டாரு. செவ்வாய் எட்டாம் பாவத்துக்கு போயிட்டா பிரச்சனை இல்லையா சார், நான் ஃப்ரீயாக இருப்பேனா அப்படின்னு கேட்டால் அங்கேயும் இல்லை. செவ்வாய் மூணு எட்டு கூடியவர் எட்டாம் பாவத்தில் பலமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தேவையற்ற வாக்குவாதங்களை செய்யறதுக்கு உண்டான வேலைகளை தான் சொல்லுது. இப்போ கூட இருக்கிறவங்க கிட்ட நான் சொல்றதுதான் சரி, இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் வாக்குவாதம் பண்றதுக்கு உண்டான வேலையை தான் சொல்லுது அது செவ்வாய். அப்போ அந்த அந்த வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்துக்குங்க. சூடான பேச்சுக்கள் வேண்டாம், விதண்டாவாதமான பேச்சுக்கள் வேண்டாம். இது இருந்தாவே போதுமானது. இல்லை இது இருந்தாவே போதுமானது, உங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அப்படி எல்லாம் இல்லை நான் அப்படித்தான் பேசுவேன் அப்படிங்கிற செவ்வாயினுடைய பிடியில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா குடும்பத்துக்குள்ள மீண்டும் பிரச்சனை வரும், வாக்குவாதம் வரும், பிரிவினை வரும், மாற்றம் இல்லை. அப்போ குடும்ப விஷயங்கள்லையும் கணவன் மனைவி உறவுலையும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய மாதமா இது பார்க்கப்படுது அப்படிங்கிறத சொல்றோம். இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டா சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. அப்போ நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போங்க. காமாட்சி அம்மனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. மஞ்சள், வளையல், பட்டு துணி, குங்குமம் இதெல்லாம் அம்பாளுக்கு வாங்கி கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எப்போ பண்ணணும்? பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த விஷயத்த பண்ணணும். அப்படி பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா மேற் சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே தீரும். மேலும் உங்களுக்கு நல்லது விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கணுமே, அதெல்லாம் உங்களுக்கு இன்னும் அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரும். மேலும் கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூர்ல பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.